ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவை பற்றி பார்க்க போனால், கிரெடிட் கார்டில் நம்ம PS5 PS4 வாங்குவோம் பார்த்தீங்களா, அது ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டு எப்படி நம்ம இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதுன்றத பற்றி பேச போகிறோம். இது வந்து மோஸ்ட்லி நான் கிரெடிட் கார்டுன்றது பார்த்தீங்கன்னா பேசிக்கான கிரெடிட் கார்டு தான் பேச போகிறேன். அதாவது எந்த விதமான பிராண்டும் சொல்லாமல் நான் பேசிக்காக ஒரு கிரெடிட் கார்டு ஜெண்டர்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன். அந்த கிரெடிட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த விதத்தில் அனுபவப்பட்டேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி மேக்ஸிமம் ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோவாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா PS4 and PS5 வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் நிறையவே காட்டுறீங்க. மோஸ்ட்லி கிரெடிட் கார்டு மூலியமாகவும் இல்லை வந்து இஎம்ஐ மூலியமாகவும் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க. இதனால வாங்குறதுனால நமக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, இல்லை டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்ன இருக்குன்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு புதுசாக யாரும் வந்திருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கான் ஆலில் வச்சு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெபிட் கார்டுலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். இப்போ டெபிட் கார்டு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. டெபிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம எல்லா பேங்க்லேயும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு கிளாசிக் கிரெடிட், அதாவது கிளாசிக் டெபிட் கார்டு, அப்புறம் இன்டர்நேஷனல் டெபிட் கார்டுன்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு வந்து எந்த விதமான ஃபண்டும் கிடைக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெபிட் கார்டுன்றது நம்ம பேங்க்கில் பணம் போட்டு வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம அதுலேருந்து எடுத்து நம்ம செலவு பண்ணவே முடியும். இல்லை அப்படின்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் சைட்லேருந்து நமக்கு அதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. எந்த விதமான கிரெடிட் லைனுமே அதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் அது வந்து வெறும் டெபிட் கார்டு. இது மூலிமா எப்படி இஎம்ஐ போடலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில கஸ்டமர் சர்வீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பிஐ, அப்புறம் கோட்டாக் மஹிந்திரா பேங்க், இந்த மாதிரியான பேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டெபிட் கார்டு எலிஜிபிலிட்டி, அதாவது டெபிட் கார்டில் இஎம்ஐ எலிஜிபிலிட்டி கொடுக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கண்டிப்பாக உங்களோட சிபில் வந்து 700க்கு மேலே இருக்கணும். ஒரு 750, 748 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து உங்களுக்கு டெபிட் கார்டு இஎம்ஐ வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஒரு 90% கிட்ட அக்செப்ட் ஆகிடும். இந்த டெபிட் கார்டு இஎம்ஐன்றது பார்த்தீங்கன்னா உங்களோட பேமெண்ட்டை வந்து டெபிட் கார்டுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ டெபிட் பண்ணுற மாதிரி பேங்க் சைட்லேருந்து எடுத்துக்குவாங்க. ஃபுல் பேமெண்ட்டை கட்டிட்டு டெபிட் கார்டில் நீங்கள் கட்டுற மாதிரி. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு மூலிமா வந்து ஒரு சில பேருக்கு தான் வந்து அக்செப்ட் ஆகுது. அப்படியே அக்செப்ட் ஆனாலும் கூட ப்ராசஸிங் ஃபீ அதிகமாக இருக்குது. ஒரு 4% வரைக்குமே எடுக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு 20,000 ரூபாய் இஎம்ஐ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, 10,000 ரூபாய்க்கு 4%ன்றது எவ்வளோன்னு பார்த்துக்குங்க, 400 ரூபா வருதா? அப்படியே அந்த 400 ரூபாயோட ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி சேர்த்துக்குங்க. சேர்த்து எப்படி பார்த்தாலும் ஒரு 700 ரூபா கொண்டு வந்துருவாங்க. அதே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 20,000 ரூபா எடுக்கிறப்ப 700 700 1400ன்றப்ப 2000 ரூபா எடுத்துகிட்டு வந்துருவாங்க. அது என்ன ரீசன்லாம் தெரியாது. ஜிஎஸ்டிம்பாங்க, சர் ஜிஎஸ்டின்னு சொல்லி இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜிஎஸ்டியை போட்டு நம்மகிட்ட ஒரு 2000 சம்திங்கிட்ட வாங்கிடுவாங்க. இது வந்து டெபிட் கார்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதே மாதிரி டெபிட் கார்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம வந்து அமௌண்ட்டை போடுறதுக்கும் எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய டிவைஸ் தான். அதனால் அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணக்கூடிய எந்த விதமான கார்டையுமே தயவுசெய்து இஎம்ஐ அக்சஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் இஎம்ஐ அக்சஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதில் என்ஓசி வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா என்ஓசின்றது பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். அதே மாதிரி நம்ம லோன் வாங்கினா கூட அதுக்கு ஈஸியாக கிடைக்கும். பட் இந்த மாதிரி டெபிட் கார்டில் இருக்கக்கூடிய இஎம்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ஓசின்றது ரொம்ப லேட் ஆகும். சப்போஸ் கிடைக்காம கூட போகலாம். என்ஓசின்றது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஃபுல் டியூவும் கட்டி முடிச்சிட்டிங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதுதான் என்ஓசி. ஓகேங்களா? இப்போ நம்ம கிரெடிட் கார்டு இஎம்ஐ பற்றி பேசிடலாம். இப்போ கிரெடிட் கார்டில் வாங்கக்கூடிய கேம் கன்சோலாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், எது வேணால் இருந்துட்டு போட்டோம். டெபிட் கார்டில் வாங்குற மாதிரியான ரூல்ஸு நமக்கு கிரெடிட் கார்டில் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டெபிட் கார்டுன்றது நான் சொன்ன மாதிரி அது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டை போட்டு வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு லோன் அமௌண்ட்டை போட்டால் கூட உங்களுக்கு உங்களோட டெபிட் கார்டில் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அதாவது லோன் போடுற அமௌண்ட்டை அதில் கிரெடிட் ஆனோன்னே அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் லிமிட் இருக்கும். அதாவது வித்ட்ரா லிமிட் சொல்கிறேன். சப்போஸ் ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க்கை பொறுத்து மாறும். ஒரு சில பேங்க்கில் 40 கொடுக்கலாம், ஒரு சில பேங்க்கில் 1 லேக் கொடுக்கலாம். அதாவது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் சொல்கிறேன், அதாவது POS transaction, ஓகேங்களா? ஏன்னா ஒரு சில டிரான்சாக்ஷன் தான் மாறும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்க. இது டெபிட் கார்டு. சப்போஸ் அதே கிரெடிட் கார்டுன்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, கிரெடிட் கார்டுன்றது உங்களுக்கு பேங்க் சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரெடிட் லைன் மாதிரி. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 30,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிரெடிட் கார்டு அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு லோன் மாதிரி வாங்கியிருக்கீங்க. பட் அந்த லோன் வாங்கி வச்சுட்டு இருக்கனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த லோனுக்கு வந்து வட்டி கட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை. கிரெடிட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அமௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அது கார்டுலேயே தான் இருக்கும். ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு லிமிட் கொடுத்துருவாங்க உங்களோட சிபிலை பொறுத்து. நீங்கள் ஒரு சிபில் 700க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 60க்கு மேலே தான் கொடுப்பாங்க. ஒரு 60,000 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறாங்க, 60,000 ரூபாய்னே வச்சுக்குவோம். 60,000 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு சில கார்டு வந்து பார்த்தீங்கன்னா life time free credit card கொடுப்பாங்க. ஒரு சில கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் ஃபீ, அதே மாதிரி ஆனுவல் ஃபீலாம் இருக்கும். இந்த மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாயினிங் ஃபீ, ஆனுவல் ஃபீ கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்களே தவிர அது வந்து உண்மையே கிடையாது. ஏன்னா என் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கார்டை குற்றம் சொல்ல விரும்பல. அந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு தான் வாங்கினேன். ப்ராசஸிங் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது அந்த ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் ஃபீன்னு சொல்லிட்டு 500 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து 600 கிட்ட வந்துருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆனுவல் ஃபீன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பிடிக்கல. ஏன்னா எனக்கு வந்து 6 மந்த் 7 மந்த் கிட்ட தான் ஆயிருக்கு. ஏன்னா ஆனுவல் ஃபீன்றது எனக்கு பிடிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் சைட்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய லிமிட்டை நீங்கள் வந்து 1 இயர்க்குள்ளே நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அந்த செலவு பண்ண அமௌண்ட்டை திருப்பி ரிப்பீட்டாக நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த வித இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆனுவல் ஃபீன்றது போட மாட்டாங்க. இது வந்து இஎம்ஐக்கு பொருந்தாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எடுத்த அமௌண்ட்டை ஃபுல் பேமெண்ட்டாக எப்போ வேணாலும் கட்டலாம், ஓகேங்களா? இஎம்ஐக்கு பொருந்தாது. ஏன்னா கிரெடிட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கையில் அமௌண்ட் இருக்கிறப்ப உங்களால் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் கட்டிக்கிட்டே வரலாம். கட்ட கட்ட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு எல்லாமே கம்மியாகிட்டே தான் வரும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவும் நீங்கள் கட்டிக்கலாம். ஃபுல்லாக கட்டும் போது கண்டிப்பாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ஃபர்க்ளோஸ்ன்னு சொல்லி கஸ்டமர் சர்வீஸில் கொடுத்துடணும். அதாவது ஃபர்க்ளோஸ் பண்ண போகிறேன், இந்த அமௌண்ட்டை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ண போகிறேன்னு சொன்னால் அது க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு 400 சம்திங்கிட்ட போடுவாங்க சார்ஜஸ், க்ளோசிங் சார்ஜஸ் சொல்லிட்டு. அதை நீங்கள் முடிஞ்சு அதாவது அவங்க வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கு மறுநாள் தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிக்கணும். இது வந்து HDFC பேங்க்கில் இருக்கக்கூடிய ரூலு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் கார்டில் HDFC card ரொம்பவே சூப்பரான கார்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ரொம்பவே சூப்பராக பண்ணுறாங்க. காலையிலையும் சரி நைட்லையும் சரி மேக்ஸிமம் அட்டன் பண்ணி நமக்கு எந்த விதமான சொல்யூஷனாக இருந்தாலும் ஈஸியாகவே கொடுத்துட்றாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து பார்த்தீங்கன்னா HDFC credit card தான் வச்சிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 40,000 லிமிட் கொடுத்துருக்காங்க.
நான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா PS5 அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PS4க்கு வாங்கக்கூடிய கேம்ஸு, PS5க்கு வாங்கக்கூடிய கேம்ஸு எல்லா விதமான அக்சஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் தான் அக்சஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு PS5க்கு ஒரு 20,000 எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த 20,000 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் கார்டில் வச்சு ஏதாவது வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறேன், இல்லை ஒரு கேமே வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு 20,000 வருதுன்னு வச்சுக்கோங்க, 40,000. பட் 40,000 நம்ம எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். 40,000 இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் 35, 30 வரைக்கும் தான் எடுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 30,000 எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பேலன்ஸ் 10,000 இருக்குன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 25% உங்களோட கார்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட், ஓகேங்களா. அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஸ்வைப் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்வைப் பண்ணி எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு ரெண்ட் பேமெண்ட் மூலியமாவோ இல்லை நீங்கள் மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மைனஸ் பாயிண்ட்டுக்கு வந்துடும். அதாவது 90% நீங்கள் வந்து அதில் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு வந்துடும். அப்படி எடுக்கவே கூடாது. கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 70க்கு வரைக்கும் எடுக்கலாம், 75 வரைக்கும் கூட எடுக்கலாம். 75க்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா கார்டு வந்து கண்டிப்பாக டிக்ளைன் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அது நிறைய பேர் வந்து கேம் கன்சோல் வாங்குறதுக்கு நிறைய யூஸ் பண்ணுறீங்க. ஏன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 தடவை கன்சோல் வாங்கியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், என் ஃப்ரெண்டுக்கு ஒரு தடவை வாங்கி கொடுத்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்த அன்றைக்கே வந்து மறுநாளே பேமெண்ட் கட்டிட்டான். அதனால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா கிரெடிட் கார்டில் நம்ம பண்ணும்போது நமக்கு ஒரு சில இடத்துல ஆஃபர் இருக்கும். இப்போ நம்ம கடையில் போய் வாங்குறோம் அப்படின்னா கிரெடிட் கார்டை வச்சு பே பண்ணுறோம் அப்படின்னா கிரெடிட் கார்டுக்கு ஒரு பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, கேஷ்பேக் மாதிரி. அதனால தான் அதில் பே பண்ணோம். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ரெண்டுகளுக்கு இந்த மாதிரிலாம் இஎம்ஐ போட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து ரிஸ்க் ஆகிடும். ஏன்னா நம்ம கண்டிப்பாக பழகிட்டு அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால் ஏன்னா அடுத்து திருப்பி கேட்குறப்ப சங்கட்டமாக இருக்கும், அதுக்காண்டி சொல்கிறேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா credit card debit card EMI தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ என் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டில் நான் வந்து ஒரு 40,000 சாரி ஒரு 35,000 கிட்ட இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணியிருந்தேன். நான் இப்போ அதை பர்க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ன பண்ணிட்டேன்னா பர்க்ளோஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் வந்து அந்த பேமெண்ட்டை ஃபுல்லாகவே கட்டிட்டேன். ஆக்சுவலாக கட்டினவனே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கார்டில் வந்து ஆட் ஆயிருச்சு. கிரெடிட் கார்டில் எனக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்துருச்சு. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சரி எனக்கு பிரச்சனை இல்லை, ஓகே ஹாப்பியாக இருந்தேன், முடிஞ்சு போச்சுன்ட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து அந்த ஃபர்க்ளோஸ் பண்ணாத அமௌண்ட்டு கடிச்சு அதை காமிச்சிக்கிட்டே இருந்தது. சரி நம்ம பர்க்ளோஸ் பண்ணி விட்ருவோம். பர்க்ளோஸ் பண்ண மறு செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour கழிச்சு மெசேஜ் வந்தது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா -33,000 சொல்லி வந்துச்சு. இது எதனாலடான்னு பார்த்தோம்னா நான் ஆக்சுவலாக ஃபர்க்ளோஸ் கொடுக்காமே அமௌண்ட்டு பே பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஸ்பெண்ட் பண்ண ஒரு 2-3 தௌசண்ட் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். இஎம்ஐ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சிட்டு மீதி இருக்க பேலன்ஸ் அமௌண்ட்டை மட்டும் தான் எனக்கு காமிச்சிது. என்னடா இவ்வளோ கம்மியாக இருக்கேன்னு பார்த்தா கடைசியில் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க இந்த சொல்யூஷன் கொடுத்தாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பர்க்ளோஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டீங்க. பர்க்ளோஸ் வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு 3-4 டேஸ் ஆகும், இல்லை 3 டேஸ்லேயே வந்துடும் அப்படின்னாங்க. எனக்கு 2 டேஸ்லேயே ஒரு 24 ஹவர்ஸ் இல்லை 48 ஹவர்ஸ்க்குள்ளேயே எனக்கு வந்து என்னோட அமௌண்ட் வந்து அதிலே கிரெடிட் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு அந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் முக்கால்வாசி ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இஎம்ஐயை போடுறது தப்பு கிடையாது. டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை வச்சு இஎம்ஐயை போடுறது தப்பே கிடையாது. நான் டெபிட் கார்டு நான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் சஜஷன் கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அனுபவப்பட்டேன். அதனால் முக்கால்வாசி கிரெடிட் கார்டு வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கிரெடிட் கார்டை புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கிரெடிட் கார்டில் போயிட்டு ஸ்வைப் பண்ணக்கூடாது, ஓகேங்களா. ஸ்வைப்பிங் சார்ஜஸ் போடுவாங்க. ஒரு சில இடத்துல ஸ்வைப்பிங் சார்ஜஸ் இருக்காது. ஸ்வைப்பிங் சார்ஜஸ் இல்லாத இடத்துல பிரச்சனை இல்லை. இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2லேருந்து 3% போட்டுருவாங்க.
அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு கம்மியான அமௌண்ட்டாக இருக்கலாம், பட் அது தேவையில்லாமல் நம்ம வந்து கடைக்கு கொடுக்குற மாதிரில இருக்குது. அதனால் சொல்கிறேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வைப் பண்ணாமல் அமௌண்ட்டை வந்து ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் மூலியமாகவும் இல்லை வந்து ஃபோன்பே மூலியமாக ரெண்டு பேமெண்ட்டாக எடுத்துகிட்டு அந்த பேமெண்ட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக அப்படி எடுத்துக்கலாம். எனக்கு பொறுத்த வரைக்கும் அதுதான் பெனிஃபிட்டு. இல்லை அப்படின்னா டேரெக்டாக வந்து நீங்கள் யூபிஐ மூலியமாக பே பண்ணுங்கள். ஒரு சில கிரெடிட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரூபே கிரெடிட் கார்டாக இருந்தால் கண்டிப்பாக யூபிஐ அக்சஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சில விசா கிரெடிட் கார்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ அக்சஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே மூலியமாவோ இந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் மூலியமாவோ ரெண்டு பேமெண்ட்டாக எடுத்து நீங்கள் அக்சஸ் பண்ணுங்கள். ரெண்டு பேமெண்ட்டாக எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு உங்களோட பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால் தாராளமாக அப்படி எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேமிங் கன்சோல் வந்து இதில் தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் HDFC credit கார்டை வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தாராளமாக கண்ணை மூடிட்டு வாங்கலாம். உண்மையிலே வந்து ஒருத்தான கிரெடிட் கார்டு தான் அது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சேலரி பர்சன் தான், அதனால் எனக்கு உடனே வந்துட்டு அக்செப்ட் ஆயிடுச்சு. ஏன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு 25 அபோவுக்கு மேலே வந்து நீங்கள் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு கண்டிப்பாக அக்செப்ட் ஆகும். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 கிரெடிட் கார்டு இருக்குது. ஒன்று ஃப்ளிப்கார்ட் ஆக்சஸ் கிரெடிட் கார்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா HDFC bank credit card. 2 credit card வச்சிருக்கேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் பர்ச்சேஸாக பண்ணுவேன். அதனால் என் அனுபவம் மூலியமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு மூலியமாக நம்ம வந்து இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாமா, இஎம்ஐ பே பண்ணலாமான்னு வாங்குனீங்க. நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக அவங்கள்ட்டே வந்து கொடுத்து நீங்கள் கன்சோல் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்கள்ட்டே வந்து இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களே இஎம்ஐயும் கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அது ரெண்டுமே நீங்கள் பண்ணாலுமே நீங்கள் வந்து ஃபுல் பேமெண்ட்டை பண்ணிவிட்டு வந்து நீங்கள் இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணாலும் சரி, அதே மாதிரி ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்லேயே இஎம்ஐயை பண்ணாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லிட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டியோட பிடிப்பாங்க. ஒரு 500 ரூபாலேருந்து ஒரு 700 ரூபா வரைக்கும் உங்களுக்கு அந்த இஎம்ஐ ப்ராசஸிங் ஃபீ வந்து அமௌண்ட்டை பொறுத்து டிஃபர் ஆகும். கண்டிப்பாக 10,000 15,000 மேலெலாம் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 500லேருந்து 1000 ரூபா வரைக்குமே போட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில பேர் முக்கியமாக அதை கேட்டிருந்தீங்க. சப்போஸ் நாங்கள் வந்து ஃபுல் பேமெண்ட் அங்கே கட்டிட்டு வந்துட்டு எங்களோட கார்டில் வந்து இஎம்ஐக்கு எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னா, ஒரு சில கார்டில் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களால் இஎம்ஐ கன்வெர்ட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஒரு சில இடத்துல இஎம்ஐ எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இல்லை, உங்களால் பண்ண முடியல, அதாவது ஓனாக பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கடையிலேயே பண்ணிக்கிறது நல்லது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12 மாதம் வரைக்கும் உங்களுக்கு இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. பட் டவுன் பேமெண்ட்டு கொஞ்சமாக கட்ட சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ நீங்களாக இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன் பேமெண்ட்டு எதுவுமே இருக்காது. ஏன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெபிட் கார்டு மூலியமாகவும் கிரெடிட் கார்டு மூலியமாகவும் நம்மளால் கன்சோலில் வந்து கன்சோல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் வாங்க முடியுமான்றதை கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. என் அனுபவ ரீதியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்னா உங்களுக்கு இந்த இஎம்ஐ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தேன், இஎம்ஐ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணேன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். எப்பயுமே கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 70% வரைக்கும் நீங்கள் அந்த கார்டுலேருந்து அமௌண்ட் எடுத்துக்கோங்க.
அமௌண்ட்டை எடுங்கன்னா வித்ட்ரா பண்ணி எடுத்துடாதீங்க. நீங்கள் சொல்கிறது ரெண்டு பேமெண்ட் மூலியமாகவும் இல்லைனா யூபிஐ மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தயவுசெய்து உங்களுக்கு அந்த 20லேருந்து 30% விட்டுருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கார்டை ஃபுல்லாக லிமிட்டாக ஸ்வைப் பண்ணிடாதீங்க. பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா அது உங்கள் சிபிலையும் ரொம்பவே டிஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு மேக்ஸிமம் டிக்ளைன் ஆக வாய்ப்பு இருக்கும். ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா கார்டு டிக்ளைன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எந்த பேங்க்லேயுமே வந்து கார்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் சொல்ல வந்த டீட்டெயில் ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா நம்மளோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குன்னு சொல்லி தான் நான் போட்டிருந்தேன். மேக்ஸிமம் நிறைய பேத்துக்கு நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. தெரியாதவங்க கண்டிப்பாக இதை வச்சு கிரெடிட் கார்டு மூலம் டெபிட் கார்டு மூலியமாக வந்து அவங்க பார்த்து வாங்கிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சொல்ல வந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட நம்ம அடுத்த டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.